அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் புலத்தியர் என்ற மகரிஷியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இவர் கமலமுனியோட பேரன். ஆவணி மாதம் அனுஷ நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர். திரேதா யுகத்தில் இவர் திருணபிந்துன்ற ஒரு முனிவரோட தவசாலையில் தவம் செஞ்சிட்ருக்காரு. அப்போ தேவகன்னிகள் இவங்க தவத்துக்கு இடையூறு பண்ணுறாங்க. அதனால் புலஸ்தியருக்கு கோபம் வந்து அந்த பெண்களை பார்த்து சாபம் விடுறாரு. என்னோட முன்னிலையில் யாராவது பெண்கள் வந்தாலே கர்ப்பமாயிடுவாங்க அப்படின்னு சாபம் கொடுக்குறாரு. அதனால் அன்னையிலேருந்து எந்த பெண்களும் அவரோட முன்னிலையில் வரமாட்டாங்க. இந்த நிலையில் திருணபிந்து முனிவரோட மகளுக்கு இந்த விஷயம் எதுவும் தெரியாது. அவங்க இந்த புலத்தியர் முன்னாடி வராங்க. அவரோட சாபத்தின்படி உடனே கர்ப்பமாயிடுறாங்க. இதனால் அதிர்ச்சியான அவங்க என்ன பண்ணுறாங்க, அப்பாட்ட போய் சொல்கிறாங்க. உடனே அவரோட தந்தையான திருணபிந்து அவங்க தன்னோட மகள் கர்ப்பமாக இருக்கிறதால நீங்களே அவங்கள கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு புலத்தியர்கிட்ட வேண்டுகோள் விடுக்கிறாரு. குருவோட ஆணைப்படியே அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு, அதாவது திருணபிந்துவோட மகளை கல்யாணம் பண்ணிட்டு இல்லறத்தில் ஈடுபடுறாங்க. புலத்தியருக்கு அவிர்ப்பு மூலமாக, அதாவது திருணபிந்துவோட மகள் பெயர் தான் அவிர்ப்பு, அவங்க மூலியமாக 2 மகன்கள் பிறக்கிறாங்க. ஒருத்தர் விசித்திரவசு, இன்னொருத்தர் அகத்தியர். இந்த புலஸ்திய முனிவரோட பேர குழந்தைகள் தான் குபேரன், ராவணன், கும்பகர்ணன், விபீஷணன் மற்றும் சூர்பனகை. சிங்கள நாட்டில் பிறந்த புலத்தியர் தன்னோட இறுதி காலத்தில் சீன தேச கடலோரத்தில் கொஞ்ச நாள் தங்கியிருக்கிறாரு. பிறகு தேரைய முனிவரோட பொதிகை மலைச்சாரலுக்கு அங்கே சமாதி ஆகிறாரு. பொதிகை மலைச்சாரலில் உள்ள பாபநாசம் அப்படின்ற இடத்துல தான் அவர் சமாதி அடைஞ்சார். தேரையருக்கு உபதேசம் செய்கிறதுக்காக வெளியில் வந்து அவருக்கு உபதேசம் செஞ்சுட்டு இரண்டாவது முறையாக ஆவுடையார் கோயிலில் சமாதி அடைஞ்சார் அப்படின்னு சொல்லப்படுது. இவர் எழுதிய முக்கியமான நூல்கள் வைத்தியவாதம், வாத சூத்திரம், மழலை சுருக்கம், ஞானவாத சூத்திரம், வைத்தியம் மற்றும் கற்பசூத்திரம். இவர் ஒரு மகா சித்தர். தன்னுடைய 5 புலன்களையும் அடக்கி யோகம் செஞ்சு உடலையே தணலாக தகிச்சிக்கிட்டு இருக்கிறவர். அதீதமான ஞானமும் மனதின் ஆற்றலும் கைவர பெற்றவர். இவரை வணங்கினாக்க பொது சபையில் எல்லாரும் நம்ம ஈர்க்கும்படி பேசக்கூடிய வல்லமையை தருவார். நல்ல நினைவாற்றலையும் கொடுப்பார். ஒவ்வொருவரும் அவர்களுடைய வேண்டுதல் நிறைவேறுவதற்காக புலஸ்தியர் மகரிஷியை புதன்கிழமைகளில் தொடர்ந்து 12லேருந்து 18 வாரங்கள் வழிபட்டு வந்தால் புலஸ்தியரோட ஆசி பரிபூரணமாக கிடைக்கும். இவர் மகாபாரதத்தில் பீஷ்மருக்கே குருவாக விளங்கியவர். இந்திரனின் அவையில் உறுப்பினராக இருந்தவர். இத்தகைய மகிமை மிக்க சித்தர்களை நாமும் வழிபட்டு வாழ்வில் வளம் பெறுவோமாக. நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.